Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் புது வரவாக வந்திருக்கிற இந்த சேரீ பார்த்திங்கன்னா உண்மையிலுமே பட்ஜெட் ரேஞ்சுங்க. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாங்க. 648 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான டிஷ்யூ சேரீ கலெக்ஷனில் பட்ஜெட் ரேஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபோட்டோ ஷூட் கலெக்ஷன் சொல்லலாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து இது ரொம்பவுமே பட்ஜெட் ரேஞ்சு. நீங்கள் டோராலாம் பார்த்துருப்பீங்க 500 ரூபாய்க்கு. ஆனால் இது வந்து டிஷ்யூலேயே உங்களுக்கு பனாரசி மாதிரி வர்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சீர்தட்டு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை கிஃப்ட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஈவன் வந்து பட்ஜெட் ரேஞ்சில் எனக்கு வந்து ப்ரைடல் செலக்ட் பண்ணுறவங்க கூட நீங்கள் இந்த சேரீ எடுக்கலாம். அந்த ப்ரைடலோட சாரீனுடைய லுக் இதில் இருக்கும் பாருங்களேன். ஸோ இதில் ப்ளவுஸ் ஆகட்டும் இல்லை பார்டர் ஆகட்டும் சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொல்லலாங்க. இதில் வந்து நம்மளுக்கு லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும் வந்திருக்குங்க. சாம்பிள் பீஸாக கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ பிடிச்சிருந்துன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. சாம்பிள் பீசஸ் தான் வந்திருக்குங்க. ஸோ டூ டோன் கலரில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் வந்து கோல்டன் டிஷ்யூ மாதிரி வரும். அதில் வந்து violet shade, green colour, orange colour இப்படி எல்லாமே இருக்குங்க. ஸோ டூ டோனில் வரும். அப்புறம் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா 3 to 4 colours இருக்குது. ஆரஞ்சு கலர், க்ரீன் கலர் இப்படி இருக்குது. ஒரு கோல்டன் கலருன்னு எடுத்துட்டிங்கனாவே அதில் வந்து உங்களுக்கு வந்து ஷேடு வந்து ஒரு ஒயலட்டு, ஒரு ரெட்டு அப்படியெல்லாம் வரும். ஆரஞ்சுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் அப்படியே ஒரு மிங்கிள் மாதிரி வரும். க்ரீனுன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு மிங்கிள் மாதிரி வரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சேரீ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல லாங் பார்டரில் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே ப்ரைடலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. செம சூப்பரான சாரீங்க. ப்ரைடல் நான் பட்டு தான் எடுக்கணுன்ட்டு நிறைய பேர் இல்லைங்க. ஸோ பட்ஜெட் வைஸில் நிறையா பேர் தேடுவாங்க இந்த மாதிரி சாரீஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது. நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கண்டிப்பாக இது வந்து முகூர்த்தத்துக்கும் கூட யூஸ் பண்ணுற சாரீ மாதிரி தான். எனக்கு அந்த வெயிட்டும் இருந்தது. ப்ளஸ் அதனுடைய பார்வை பாருங்கள், உங்களுக்கு அப்படியே டிஷ்யூ, ஒரு பட்டு டிஷ்யூ நீங்கள் வந்து 30,000 40,000 எடுக்கிற ரேஞ்சில் உங்களுக்கு 648க்கு நம்மளுக்கு லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும்னா சீக்கிரமாக எடுத்துடணும். சப்போஸ் இந்த கலெக்ஷன் போயிருச்சுன்னா மறுபடியும் வருமானு எனக்கே தெரியல. ஸோ அதனால் சொல்கிறேனுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஒவ்வொரு சேரீ வந்து ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் வரும். அதுக்கப்புறம் நம்ம தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது வந்து வந்திருக்குதுன்னு சொல்லி காமிச்சாங்க. ஸ்பெஷலாக ஃபோன் பண்ணியே கூப்பிட்டாங்க. இந்த சேரீ வந்து ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சாக இருக்குது, இந்த வீடியோ போட்டுருங்க, கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்னாங்க. அதனால் வந்து ஷூட் பண்ண சாரீங்க. ஸோ நிறைய வேலைப்பாடோடு நம்ம போய் இந்த vlog உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு 648க்கு. ஸோ இந்த கலர் எனக்கு இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஒய்லட் கலரில் ஒரு ஷேடு அடிக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ 648க்கு சான்ஸ்லெஸ் முந்தான சான்ஸ்லெஸ் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ யாராச்சும் வீட்டில் வந்து ஏதோ ஒரு விசேஷம்னா டக்குன்னு போய் இது எடுத்துருங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. ப்ளவுஸ் அதுவுமே ப்ரொக்கைல்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குதுங்க, செமையாக இருக்குதுங்க. 648க்கு சான்ஸ்லெஸ் சாரீ அப்படின்னு சொல்லலாங்க.
வீடியோஸ் மட்டும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த சாரீஸ் தான் காமிச்சிருக்கிறேன். ஸோ கலர்ஸ் கொஞ்சம் காமிச்சிருக்கிறேனுங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ சாரியும் இருந்தது. இது கொஞ்சம் நான் உங்களுக்கு காமிக்கணுனே தான் நான் காமிச்சேன். ஏன்னா வந்து அந்த சாரீக்கு இந்த சாரீக்கு வித்தியாசங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி இல்லைங்க, அவங்க கட்டுற சாரீ மாதிரி. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவே நம்மளுக்கு வந்து 1000க்கு மேலே வருது. 1032 rupees, 1100 இதுக்குள்ளார வர கலெக்ஷனுங்க. இதுவுமே கலர்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இதுலேயுமே. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு வந்து டிஷ்யூவில் தான். இது வந்து உங்களுக்கு கலம்கரி டிசைனில் வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா டிஷ்யூவில் நம்மளுக்கு கலம்கரியா அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலுமே இது நல்லா இருந்தது. இதுவுமே உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. 1112 ருபீஸ். இப்போ பார்த்துருப்பீங்க, 3 பேட்டர்ன் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஷ்யூ தாங்க இதுவுமே. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கேபினில். ஸோ செம சூப்பரான, இப்போ காமிக்கிறதும் செம சூப்பரான சாரீ தான். எல்லாமே நம்ம பிக் பண்ணலாமாட்டிருக்குங்க. அவ்வளோ சூப்பரான சாரீஸ் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இப்போ புது வரவாக வந்திருக்கு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சாரீ சான்ஸ்லெஸ். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த கலம்கரி டிசைன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துங்க. இவங்க ஆர்ட் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சாரின்னு சொல்லலாங்க. எல்லாமே நான் டிஷ்யூவில் தான் காமிச்சிருக்கிறேன். டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக நான் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஸோ அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு ஆலிவ் க்ரீன்லிங்க, நல்ல ஒரு ஃப்ளர்ஷன் கலரில் ஒரு முந்தானை. ஸோ இதுவுமே கலம்கரியில் அப்படியே அந்த மீனாக்கரி ஒர்க்கோடு வந்து சரோக்கி ஸ்டோன்ஸ் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. எல்லா சாரீஸுமே எனக்கு என்னமோ இந்த vlog ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் தாங்க. ஸோ பட்ஜெட்டுன்னு எடுத்தால் எனக்கு ஃபஸ்ட்டு சாரீ தாங்க. அது கொஞ்சம் தான் வரும்னு சொல்லியே சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து சாம்பிளுக்கு வந்த பீஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். வேணும்னா டக்குன்னு எடுத்துடணுங்க அந்த சாரீவை. ஸோ இதெல்லாம் வந்து புது வரவாக வந்திருக்கிற நம்ம எஸ்பிபி சில்க்ஸின் நியூ அரைவல் சாரீஸுங்க.
இதுவுமே செம்ம கலருங்க. கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த saree இதெல்லாமே. இந்த தடவை வந்து உண்மையிலுமே வந்து சூப்பரான sarees நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குது. ஸோ விசேஷங்களும் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. 1112 ருபீஸ்க்கு. ஸோ அதே மாதிரி பேட்டர்ன் தாங்க இது. பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த சாரியில் வந்து நான் டிஃபராக பார்த்தேன். கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃபராக இருந்தது. அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சத்துக்கு நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் மாறுதுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.